ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐயனார் துணை சீரியல் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேரன் கார்த்திகாவை கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற அந்த முடிவுக்கு வந்ததுக்கப்புறம் கூட கரெக்டாக கார்த்திகாவோட அம்மாவும் அப்பாவும் சேரன் கிட்ட எப்படி பேசினா அவர் கன்வின்ஸ் ஆவார் அப்படிங்கிற மாதிரி பேசி அவரை மனசை மாற்றி விட்டுட்டாங்க. அவர் என்னோட சாபத்தில் தான் உங்கள் வாழ்க்கை ஆரம்பிக்கணுமா அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க அப்படின்னு கூட சொன்னாங்க. அவங்க சபிச்சு என்ன ஆகிட போகுது அப்படிங்கிற அந்த யோசனையும் வந்துச்சு சேரனுக்கு. ஆனால் ஃபைனலாக நாங்கள் ரெண்டு பேரும் நாண்டுக்குவோம், செத்துடுவோம் அப்படின்ற மாதிரி மிரட்டினாங்க. அதை வந்து நம்பிட்டாரு. ஒருவேளை அவங்க அவமானத்தில் செத்து போயிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக கார்த்திகா வலியே தாங்க முடியாது. ஆசைப்பட்ட வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து இங்கே வந்து பெருசாக சந்தோஷமாகவும் இருந்துட போகிறதில்ல. அவங்க அப்பா அம்மா இறந்துட்டாங்க அப்படின்னா அந்த வலியோட காலம் முழுக்க வாழ்கிறத விட பரவாயில்ல, நினச்ச வாழ்க்கை அமையல அப்படின்னு நிறைய பேர் நினச்ச வாழ்க்கை அமையாமல் இப்போ வரைக்குமே கஷ்டப்பட்டுக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க இருக்காங்க. அப்படி ஒருத்தியாக கார்த்திகா இருக்கட்டும், நானும் இருந்துக்கிறேன் அப்படின்னு யோசிச்சுட்டு உங்கள் அப்பா அம்மா கூட போ அப்படின்னு கார்த்திகா கிட்ட சொல்கிறாங்க. இல்லை மாமா, நான் போக மாட்டேன். நீங்கள் என் கழுத்தில் தாலி கட்ட வந்துட்டீங்க, அதுக்கப்புறமா தாலியை எடுத்துட்டீங்க, அவங்க ஏதோ உங்ககிட்ட சொல்லி கன்வின்ஸ் பண்ணிட்டாங்க தானே அப்படின்னு கார்த்திகா அழுகுறாங்க. இங்கே பாரு, நல்லபடியாக சொன்னால் கேட்டுக்கோ, தயவு செஞ்சு இங்கேருந்து கிளம்பி போயிரு. உன்னால் நாங்கள் பட்ட அவமானம் எல்லாமே போயிடு போதும். இதுக்கு மேலேயும் உன்னால் நாங்கள் அசிங்கப்பட முடியாது, கஷ்டப்பட முடியாது. ஏற்கனவே எங்கள் வீட்டில் போதுங்கிற சாபம் இருக்குது. என் தம்பிங்களோட வாழ்க்கையாவது நல்லா இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். அதனால் நீ இங்கே இருந்தால் கண்டிப்பாக ஏன் சந்தோஷம் மட்டும் இல்லை, என் தம்பிங்களோட சந்தோஷமும் போயிடும். நீ இங்கேருந்து போயிரு அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணே ஏன் இப்படி பேசுறீங்க அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. அவன் தான் சொல்லிட்டு இருக்கான்ல, உன் வேலையை பார்த்துட்டு நில்லு அப்படின்னு கஸ்தூரி ஒரு பக்கம் நிலாவை கத்துறாங்க. அவங்கள ஏன் கத்துறீங்க அப்படின்னு சேரன் மறுபடியும் கத்துறாரு. நடேசன் இருந்துட்டு ஏதோ ஒன்று பேசி உன்னை மனசை மாற்றி கூட்டிட்டு வந்துட்டாங்க அதானடா, உன் நீ தான் வந்து முட்டாளாச்சே, யார் என்ன சொன்னாலும் நம்பிக்கவே, எடுத்ததெல்லாம் பாலுன்னு நம்புறதை என்னைக்கு விடுறியோ அன்னைக்கு தாண்டா உன் வாழ்க்கையில வசந்தமே வரும் அப்படிங்கிற மாதிரி நடேசன் சொல்லிட்டு எப்படி எப்படியாவது போங்கடா அப்படின்ட்டு வெளியே போயிடுறாரு. இப்போ கஸ்தூரி இருந்துட்டு சேரா சொல்லுப்பா, நீ சொன்னா அவ கேட்டுப்பா அப்படின்னு சொல்றாங்க கஸ்தூரி. அப்போ சேரன் இருந்துட்டு இங்க பாரு கார்த்திகா, அவங்க செத்து போயிடுவோன்னு சொல்றாங்க, அவங்க சாபத்துல என்னோட வாழ்க்கை தொடங்க வேண்டாம், அந்த சாபம் என்ன மட்டும் பாதிச்சா பரவாயில்ல, என்னோட குடும்பத்தை ஒட்டுமொத்தமா பாதிக்கும். ஏற்கனவே நாங்கள் எல்லாரும் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அப்பா அம்மா இல்லாத அந்த வாழ்க்கை உனக்கும் வேண்டாம் எனக்கும் வேண்டாம். தயவு செஞ்சு அவங்க கூட நீ கிளம்பிப்போ. கண்டிப்பா இந்த வாழ்க்கையை நீ ஏத்துக்கிட்டு வாழ ஆரம்பிச்சிட்டேன்னா உனக்கு அது நல்ல வாழ்க்கையா தான் இருக்கும். நானும் பார்த்தேன் மாப்பிள்ளைய, நல்ல பையனாக தான் இருக்கான் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. முடியவே முடியாது, நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு அங்கேயே உட்காடுறாங்க. இங்கே நீ இருந்தீன்னா என்னை பொணமாக தான் பார்ப்ப அப்படின்னு சொல்கிறாரு சேரன். மாமா அப்படின்ட்டு டக்குன்னு எந்திரிச்சு, ஏன் மாமா இப்படியெல்லாம் பேசுறீங்க அப்படின்ட்டு. ஆமாம், இந்த கல்யாணத்தை நீ பண்ணிக்கணுங்கிறது தான் என்னோட ஆசையும். நீ இந்த வீட்டில் வந்தால் உங்கள் அப்பா அம்மா சொல்கிற மாதிரி சந்தோஷமாலாம் இருக்க முடியாது, அஞ்சுக்கும் பத்துக்கும் அல்லாடுற வாழ்க்கை தான் உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு மேஸ்திரி கூட வாழ்கிற வாழ்க்கையை விட அவன் ஒரு பெரிய கம்பெனியில் சூப்பர்வைசராக இருக்கான். ஸோ அதுவும் துபாயில். கண்டிப்பாக உன்னை நல்லா பார்த்துப்பா, நீ அங்கே போய் வாழ்றது தான் உனக்கு நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை மாமா, எனக்கு வசதியான வாழ்க்கை வேணாம், பகட்டான வாழ்க்கை வேண்டாம், எனக்கு உங்கள் கூட இருந்தால் போதும் அப்படின்னு. இதெல்லாம் அந்த காலம், இப்படியெல்லாம் பேசுறது, நீ இன்னும் அந்த காலத்திலே இருக்கியா அப்படின்னு கேட்குறாங்க. நீங்களும் என்னை காதலிக்கிறீங்க தானே, நம்ம ரெண்டு பேரும் சேரணும்னு நீங்களும் தானே ஆசைப்பட்டீங்க, உங்கள் மனசில் நான் தானே இருக்கேன், உங்களால் எப்படி மாமா இப்படியெல்லாம் பேச முடியுது, உங்களுக்கு வேற ஒருத்தியை கல்யாணம் பண்ணி வைக்கும்போது தான் உங்களுக்கு அந்த வழி தெரியும் அப்படின்றாங்க. எனக்கு தனிப்பட்ட விருப்பம் எதுவுமே கிடையாது, என் தம்பிங்க ஆசைப்பட்டாங்க, அதுக்காக தான் நான் எல்லா இடத்துக்கும் பொண்ணு பார்க்க போனேன். எந்த பொண்ணு கழுத்தில் தாலி கட்ட சொல்லியிருந்தாலும் நான் தாராளமாக கட்டியிருப்பேன். என்னோட ஒப்பீனியன் கேட்டால் எனக்கு நீ வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவரோட மனசில் ரொம்ப வேதனையோட தான் சொல்கிறாரு, அப்படி சொன்னால் தான் கார்த்திகா அங்கேருந்து போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திகாவோட அம்மாவும் அப்பாவும் மறுபடியும் சேரன் கிட்ட சொல்கிறாங்க, நீ சொல்லுப்பா, திரும்ப சொல்லுப்பா அப்படின்னு. அதுக்கப்புறம் சேரன் இருந்துட்டு, நீ இங்கேருந்து போகலை அப்படின்னா கண்டிப்பாக இந்த கல்யாணமும் நடக்காது, நான் உயிரோடவும் இருக்க மாட்டேன், நீ இங்கேருந்து போயிரு, எனக்கோ என் தம்பிங்களுக்கோ உன்னால் எந்த பிரச்சனை வர்றதையும் நான் அனுமதிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே ரொம்ப மனசு உடைஞ்சு போயிடுறாங்க கார்த்திகா. ஏமாமா நான் இங்கே இருந்தால் நீங்கள் உயிரோடு இருக்க மாட்டேன்னு மிரட்டுறீங்களா, அவங்களுக்கும் உனக்கும் என்ன மாமா வித்தியாசம் அப்படின்னு கேட்குறாங்க. தெரியுதில்ல, அவங்க சொல்கிறதே கேட்டுட்டு போ, அவங்களாச்சும் உனக்கு தேவையானதை பண்ணியிருக்காங்க, நான் அது கூட பண்ண மாட்டேன், ஏன்னா ஏன்னா எனக்கு தம்பிங்க தான் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் தான் எதுவாக இருந்தாலும் அவங்களுக்கு அப்புறம் தான் நான் எதையுமே யோசிப்பேன் அப்படின்லாம் சொல்லிட்டு எப்படியெல்லாம் பேசினா கார்த்திகாவோட மனசு உடஞ்சி போயிடுமோ அது மாதிரியெல்லாம் பேசி அவங்கள ரொம்பவே காயப்படுத்துறாங்க. இதை கேட்ட உடனே நிலா இருந்துட்டு, அண்ணே நீங்களா இப்படி பேசுறீங்க, நீங்கள் இப்படி பேச மாட்டீங்களே அப்படின்றாங்க. தெரியலையா கார்த்திகாவோட மனசை மாத்துறதுக்காக அண்ணன் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கு அப்படின்னு. டெய் அப்படின்னு சொல்லிட்டு சத்தமாக கத்திடுறாரு. உடனே அமைதியாயிடுறாரு சோழன் இருந்துட்டு, நான் தான் பேசிட்டு இருக்கேன்ல, என்ன குறுக்க பேசுறது அப்படின்னு திட்டுறாரு. நடேசன் இருந்துட்டு, ஆமா பெரிய இவன் இவன் அப்படின்னு வெளியே உட்காந்துட்டு திட்டிக்கிட்டு இருக்காரு. இப்போ நம்ம கார்த்திகாவை மறுபடியும் சொல்றாரு, நான் கடைசியா சொல்றேன், இந்த மாமா மேல உண்மையிலேயே உனக்கு மரியாதை இருக்குதுன்னா என்ன என்னமோ ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவேல்ல, நான் தான் சொல்றேன், இந்த கல்யாணத்தை நீ பண்ணிக்கோ, உன் வாழ்க்கை நல்லா இருக்கும், தயவு செஞ்சு இங்கேருந்து கிளம்பி போயிரு, உன்னால திரும்பவும் ஒரு பிரச்சனை என் குடும்பத்துக்கு வர்றதை நான் எப்பவுமே அனுமதிக்க மாட்டேன் அப்படின்னு முகத்துல அடிச்ச மாதிரி சொல்லி சொல்லிடுறாங்க. அதுக்கு மேல என்ன நீ கல்யாணம் பண்ணிக்கலன்னா செத்து போயிடுவேன்னு சொல்றியா, தாராளமா செத்து கூட போ, ஆனா என் வீட்டுக்கு வராத அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு மேலேயும் கார்த்திகாவால அங்க இருக்க முடியாது. அவங்க சொல்றது அவங்க பேசுறது எதையுமே அவரால் ஏத்துக்க முடியல. ஒருவேளை என் மனசை மாத்துறதுக்காக தான் நீங்க இந்த வார்த்தையெல்லாம் சொல்றீங்க அப்படின்னா கூட எப்படி மாமா இந்த வார்த்தையை உங்களால வாயில சொல்ல முடிஞ்சது, ச்சே நான் உங்களை என்னமோ நினைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா கிளம்பி போயிடுறாங்க. ரொம்ப நன்றி சேரா அப்படின்னு அவங்களுக்கு நன்றி சொல்லிடுறாங்க நம்ம கார்த்திகாவோட அம்மாவும் அப்பாவும். தயவு செஞ்சு இங்கேருந்து போயிருங்க, இனி என் முகத்திலேயே நீங்க முழிக்கக்கூடாது அப்படின்னு அவங்களையும் திட்டிடுறாரு சேரன். இப்போ அவங்க அங்கேருந்து போனதுக்கப்புறம் போய் கதவை சாத்துடா அப்படின்னு நம்ம சோழன் கிட்ட சொல்றாங்க. போய் டோரெல்லாம் லாக் பண்ணிட்டு வந்துடுறாங்க. போய் அமைதிப்படுத்து தூங்குங்க அப்படின்னு சொல்லவும் சேரன் ஏன் இப்படி பேசுறாருன்னு புரியவே இல்லை யாருக்குமே. நிலா வந்து பேச வராங்க. இப்போ என்கிட்ட யாரும் எதுவும் பேச வேண்டாம்ப்பா ப்ளீஸ் அப்படின்னு சொல்லவும் அவங்களும் அமைதியாயிடுறாங்க. இப்போ நம்ம நிலா போயிட்டு ரூம்ல உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காங்க என்னவா இருக்கும் அப்படின்னு. விடிய விடிய பாட்டு சத்தம், சந்தோஷமா அந்த கல்யாணம் நடக்குது. கல்யாணம் நடந்ததுக்கு அப்புறம் வீட்டுக்கு ஆரத்தி எடுத்துட்டு இருக்காங்க. நம்ம சேரன் வந்து கேஷுவலா எந்திரிச்சு போய் வெஜிடபிள்ஸ் எல்லாம் வாங்கிட்டு சமைக்கிறதுக்காக வந்துகிட்டு இருக்காரு.
அப்படி வரும்போது கார்த்திகாவுக்கும் மாப்பிள்ளைக்கும் ஆரத்தி எடுக்கிறாங்க. அதை பார்த்துட்டு ரொம்ப ரொம்ப மனசு உடைஞ்சு போயிடுறாரு நம்ம சேரன். அவரால் அதை தாங்க முடியல. இருந்தாலும் அதை கடந்து வந்துடுறாரு உள்ள. கார்த்திகா வந்து சேரன் பக்கத்தில் நிற்கிற மாதிரி அவங்களுக்கு ஃபீல் ஆகுது. மாப்பிள்ளை தோளில் கை போடும்போது சேரன் தான் பக்கத்தில் இருக்காரோன்னு டக்குன்னு மாப்பிள்ளையை திரும்பி பார்க்குறாங்க. ஆனால் அது வேற ஆளுங்கிறதுனால அவங்க ரொம்ப வருத்தப்படுறாங்க. ஆனால் அவர் தான் இப்படியெல்லாம் பேசிட்டாருல்லன்னு அந்த விஷயத்தவே மனசில் வச்சுக்கிட்டு வெறுக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. சேரனை வந்து வெறுக்கணும், அப்போ தான் நம்மளால் இந்த வாழ்க்கையை அக்செப்ட் பண்ண முடியும் அப்படின்றதுனால வெறுத்து பேசிட்டு மனசில் வந்து வெறுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ சேரன் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் சமைக்க ஆரம்பிக்கிறாரு. அவரால் ஒழுங்காக சமைக்க முடியல. என்னாச்சுன்னா ஏன் அப்படி இருக்கீங்க அப்படின்னு நிலா கேட்குறாங்க. அப்போ சேரன் இருந்துட்டு என்னால் சரியாக சமைக்க முடியல, அதனால சோழனுக்கு ஃபோன் பண்ணி ஏதாவது சாப்பாடு வாங்கிட்டு வந்துட சொல்கிறியாப்பா அப்படின்றாங்க. சரிங்கண்ணே பரவாயில்ல விடுங்க, நான் பார்த்துக்கிறேன், ஏதாவது டிஃபன் நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லவும் சேரன் வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அண்ணே என்னாச்சு அப்படின்னு சொல்லி பக்கத்தில் போய் கேட்கும்போது நிலாவோட கையை கெட்டியமாக பிடிச்சிக்கிட்டு ஓன்னு அழுகுறாரு. ஒரு தாய்மடியில் படுத்துக்கிட்டு அழணும்னு தோன்ற அளவுக்கு அவருக்கு வேதனை. ஆனால் அவங்களுக்கு அம்மாவோ அப்பாவோ இல்லை ஆறுதல் சொல்கிறதுக்கு, தம்பிங்க கிட்ட காமிச்சுக்கிட்டா அவங்களும் உடஞ்சு போயிடுவாங்க அப்படிங்கிறதுனால ரொம்ப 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 வேதனையில அழுதுகிட்டே இருக்காரு. அவரால் அந்த விஷயத்தை ஏற்றுக்கவே முடியல. என் வாழ்க்கையில இனி கார்த்திகா இல்லை இல்லை, இனி இந்த வீட்டுக்கு மாமா மாமா அப்படின்னு சொல்லி கார்த்திகா வரமாட்டா இல்லை, அந்த விஷயத்தை நான் எப்படிப்பா ஏற்றுக்க போகிறேன், என் வாழ்க்கையை நான் இனி எப்படி வாழ போகிறேன், கார்த்திகா என் மனசில் அந்த அளவுக்கு ஆழமாக பதிஞ்சிருக்கா அப்படிங்கிறது இப்போதான் எனக்கு புரியுது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் பொய் சொல்கிறீங்கன்னு உங்களுக்கு நேத்தே தெரியும், கார்த்திகா திரும்பவும் நம்மள வாழ்க்கையில் வந்துட்டா அப்படின்னு நீங்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டீங்க, அது எனக்கு நல்லாவே தெரியும். கார்த்திகாவை கல்யாணம் பண்ணிக்க போகிறோங்கிற சந்தோஷமும் உங்ககிட்ட நான் பார்த்தேன். ஆனால் நீங்கள் கடைசி நேரத்தில் கார்த்திகாவோட அம்மாவும் அப்பாவும் பேசினதை கேட்டு ஏமாந்துட்டீங்க. நீங்கள் இந்த கல்யாணத்தை பண்ணியிருந்திருக்கணும், இப்போ அந்த வீட்டில் சந்தோஷம் மேலதாளத்தோடு இருக்காங்க, ஆனால் நம்ம இங்கே அழுதுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நிலா வந்து அவங்களுக்கு எதேதோ சொல்லிட்டு இருக்காங்க ஆறுதலுக்காக சொல்கிறது, ப்ளஸ் அவங்கள சமாதானப்படுத்துறதுக்கு. ஆனால் அவரால் எந்த ஒரு சமாதானத்தையும் எடுத்துக்கவே முடியல. ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாரு. இல்லைப்பா அதை பற்றி பேச வேண்டாம், என் வலி என்னோட இருக்கட்டும், தம்பிங்களுக்கு நான் அழுதேன் வருத்தப்பட்ட எல்லாம் தெரிய வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் சொல்ல மாட்டேனே அப்படின்னு நிலாவும் சேர்ந்து அழுகுறாங்க. ஐயோ நீ எதுக்குப்பா அழுகுற, பாவம், சாரிப்பா, என்னை மன்னிச்சிடு, நான் ஏதோ ஒரு வேதனையில அழுதுட்டேன், என்னை மன்னிச்சிடுப்பா அப்படின்னு திரும்ப திரும்ப மன்னிப்பு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் வெளியே சத்தம் கேட்குது, ஒரு ஒருத்தராக வராங்க. அண்ணே தம்பிங்க வராங்க அப்படின்னு சொல்லவும் வேகமாக போயிட்டு முகத்தெல்லாம் அழும்பிக்கிட்டு போய் சமைக்கிற மாதிரி ஆக்ஷன் பண்ணிட்டு இருக்காரு. அண்ணே சமைக்கல, சாப்பாடு வாங்கிட்டு வர சொல்லி சொன்னாங்க நிலா அப்படின்றாங்க. ஆமாடா சமைக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு, என்னாச்சுன்னா உடம்பு சரியில்லை ஒரு மாதிரியா இருக்குது அப்படின்றாங்க. சரிண்ணே நானே சாப்பாடுலாம் எதுவும் வாங்கிட்டு வரல, சமைக்கிறதுக்காக சிம்பிளாக வாங்கிட்டு வந்திருக்கேன் வெஜிடபிள்ஸ்லாம் அப்படின்னு. வெஜிடபிள்ஸ்லாம் வீட்டில் இருக்குடா அப்படின்றாங்க. பரவாயில்லண்ணே நிலா சமைக்கிற மாதிரி வாங்கிட்டு வந்திருக்கேன், நாங்கள் எல்லாரும் சமைக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீங்கள் நறுக்கி வேணா கொடுங்க நான் சமைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரே வந்து சிம்பிளாக சாப்பாடு செய்கிறாரு. ஆனாலும் அங்கே ஏதோ தப்பு தப்பாக பண்ணிடுவார், தம்பிங்களுக்கு வருத்தமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு நிலா போய் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. நான் ஒரு வழியாக சமைச்சும் முடிக்கிறாங்க. அண்ணன் பசிக்குதுண்ணே அப்படின்னு பல்லவனும் சொல்கிறாரு, பாண்டியனும் சொல்கிறாரு, சோழனும் சொல்கிறாரு. அவங்க மூணு பேரையும் தனியாக கூட்டிகிட்டு போய் நிலா கேட்குறாங்க, எங்க அவர் தான் ஏற்கனவே ரொம்ப மன வருத்தத்தில் இருப்பாருன்னு தெரியும், பசிக்குது பசிக்குது சாப்பாடு சாப்பாடுன்னா அவரும் மனுஷன் தானே, அவருக்கு தனியாக ஒரு ஸ்பேஸ் கொடுக்க மாட்டீங்களா, அவர் ஃபீல் பண்ணுறதுக்கு அழுகிறதுக்கு கூட ஒரு டைம் கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் அண்ணா அழுதுச்சா அப்படின்னு சோழன் கேட்குறாரு. பாண்டியனும் கேட்குறாரு, இல்லை இல்லை அழுகலை, நான் சொல்கிறேன் ஒரு பேச்சுக்கு, அவருக்கு பிடிச்ச ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டு போகுதுன்னு, ஏன் நைட்டு தாலி கட்ட வேண்டியது தானே, கட்டுன்னா அவ்வளோ பில்டப் பண்ணாரு, வேண்டாம் நான் செத்துருவேன்லாம் சொன்னார், அதனால தானே அந்த பொண்ணு போயிருச்சு, அந்த பொண்ணெல்லாம் முடிவெடுத்து வந்ததே பெரிய விஷயம் அப்படின்ட்டு. ஆள் ஆளுக்கு ஒரு காரணம் இருக்கும், அதெல்லாம் நீங்கள் எதுவும் பேசிகிட்டு இருக்காதீங்க, பெருசு பண்ணாதீங்க, இப்போ தான் அண்ணா அதில் வந்து வெளியே வந்து ரிசல் ரிலாக்ஸாக இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாம் சரிதான், நாங்கள் சாப்பாடு கேட்குறதுல என்ன இருக்குது அப்படின்னு. அப்போ தான் வந்து நம்ம பாண்டியன் இருந்துட்டு, டேய் போதும் இருடா, இவங்க கிட்ட சொல்கிறதுல என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைங்க நாங்கள் எப்போவுமே உனக்காக நாங்கள் இருக்கோம், எங்களுக்காக நீ இருந்து தான் ஆகணும் அப்படின்ற அந்த மனநிலைமை அவருக்கு எப்போவுமே இருக்கும். அது மாதிரி இப்போ திரும்பவும் அதை ஞாபகப்படுத்துறதுக்காக தான் அவர் மனவேதனையில் இருக்கும்போது எங்களுக்கு அந்த தேவைகளை நாங்கள் அவர்கிட்ட கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அதுலேருந்து வெளியே வந்துடுவார், அதுக்காக தான் நாங்கள் இப்படி கேட்டோம் அப்படின்னு. நிஜமாவா அப்படின்ட்டு. ஆமா அண்ணி அப்படின்னு பல்லவன் சொல்கிறாரு. எப்படிடா சொல்கிற அப்படின்னு. ஆமா அண்ணி, அவர்கிட்ட எங்களுக்கு ஏதாவது ஒரு தேவையை கேட்டோம் அப்படின்னா அண்ணங்கிட்ட தானே கேட்பாங்க, அவங்களுக்கு தேவை இருக்கும்போது நம்ம தானே அதை செய்யணும் அப்படின்னு அது மேலே அவருக்கு ஞாபகம் போயிடும். அந்த வருத்தம் மனவேதனை இது எல்லாத்தையுமே மறந்துடுவார். அதுக்காக தான் நாங்கள் மேக்ஸிமம் அவர் வருத்தமாக இருக்கும்போது தான் நாங்கள் இது வேணும் அது வேணும்னு கேட்போம், மற்றபடி நாங்கள் அதெல்லாம் கண்டுக்கவே மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. உண்மையிலே செம்ம அண்டர்ஸ்டாண்டிங் இது அப்படின்னு சொல்லிட்டு, சரி இப்போ போய் நீங்களுமே ஏதாவது கேளுங்கன்னு. இல்லை இல்லை அவர் இப்போ தான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி என்கிட்ட ஃபீல் பண்ணி பேசிக்கிட்டு இருந்தாரா, நான் போய் கேட்டால் நம்ப மாட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி நீங்கள் அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கோங்கன்ட்டு. இப்போ நீங்கள் போய் பேசுறதுல தான் இருக்குது அண்ணன் மனசு மாறுறது அப்படின்றாங்க சோழன். இப்போ உள்ளே போகிறாங்க நிலா. அண்ணே அவங்க பசி பசின்னு சொல்கிறாங்க, நீங்கள் வருத்தமாக இருக்கிற விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சால் பரவாயில்லையா அப்படின்றாங்க. சச்சா அதெல்லாம் அவங்களுக்கு தெரிய வேண்டாம்ப்பா, ரொம்ப வருத்தப்படுவாங்க, நான் ஏதோ கார்த்திகாவை வேணும்னே தான் தள்ளி விட்டுட்டு இப்போ வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைப்பாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. சரிண்ணே அப்படின்னா நீங்கள் முகத்தை நார்மலாக வச்சுக்கோங்க, கொஞ்சம் வழக்கம் போல் நல்லா டேஸ்ட்டாக சமைங்க அப்படின்றாங்க. ஸோ நல்லா சமைக்கணும் அப்படின்னாலும் கான்சன்ட்ரேஷன் வேணும். அது வரவும் அவங்க ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் நார்மலாக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ சமைச்சு எடுத்துகிட்டு வந்து வைக்கிறாங்க. டேய் வாங்கடா சாப்பிடலாம் அப்படின்ட்டு. போனேன் நீ ரொம்ப லேட் பண்ணிட்ட, எனக்கு ஒன்றும் சாப்பாடு வேண்டாம் அப்படின்னு சோழன் சொல்ல, ரொம்ப பண்ணாதீங்க வாங்க அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. இல்லைண்ணே எனக்கும் வேண்டாம் அப்படின்னு பல்லவன் சொல்லவும் நல்லாவே புரியுது நிலாவுக்கு அவங்க எதுக்காக அப்படி பண்ணுறாங்கன்னு. டே சாரிடா நான் ஏதோ யோசனையில் இருந்துட்டேன் அப்படின்னு. என்ன அண்ணியை பற்றியா அப்படின்னு. அண்ணின்னா அப்படின்றாங்க. சரி இனிமேல் அவங்க அண்ணி ஆக முடியாது, கார்த்திகாவை பற்றி தானே யோசிச்சுட்டு இருந்த அப்படின்றாங்க. சேச்சே நான் எதுக்கு அதெல்லாம் யோசிக்க போகிறேன் அப்படின்றாரு. வெரி குட்ண்ணே இப்படி தான் இருக்கணும். சரி ஓகே நீ யோசிக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும், எப்பவுமே உனக்கு நாங்கள் தானே முக்கியம், நாங்கள் இருக்கும்போது நீ ஏன் கண்டவங்களை பற்றியெல்லாம் யோசிக்க போகிற அப்படின்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. சோ சேரனும் வந்து அதை பற்றி கொஞ்சம் டீப்பாக உள்ளே போகிறாரு. உடனே சேஞ்ச் பண்ணுறதுக்காக இப்போ எல்லோரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது கூட அவர் மனசு ஒரு மாதிரி டல்லாக இருக்கார். அதனால் பாட்டை போட்டுட்டு டான்ஸ் ஆட ஆரம்பிக்கிறாங்க ஒரு ஒருத்தராக.
அதுக்கப்புறம் நம்ம நிலா வந்து கிளாப் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட அந்த சந்தோஷத்தை பார்த்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணுறாங்க. இப்போ சேரனும் போயிட்டு டான்ஸ் ஆடுறாரு. ஜாலியாக டான்ஸ் ஆடி அப்படி இப்படின்னு அந்த டைம் போகவும் எல்லாரும் உட்காந்து சாப்பிட்றாங்க. ஸோ சேரனை வந்து சமாதானப்படுத்திட்டோம் அப்படிங்கிற மாதிரி. இவ்வளவு தாங்க எங்கள் அண்ணன் எப்போவுமே எங்கள் சந்தோஷம் தான் பெருசாக நினைப்பாரு. நாங்கள் சந்தோஷமாக இருந்தாலே அவர் எல்லாத்தையும் மறந்துடுவார், எந்த கஷ்டம் இருந்தாலும் அதை எல்லாத்தையும் தூக்கி போட்டுருவாரு அப்படின்னு சோழன் சொல்லிட்டு இருக்காரு. சரி ஓகே, எல்லாமே ஓகே, ஆனால் எனக்கு ஒரு விஷயம் தெரியணும் அப்படின்ட்டு. இந்த வீட்டை பற்றி நீங்கள் ஏதாவது கேட்குறதா இருந்தால் எங்கள் அப்பா கிட்ட தான் கேட்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் தான் எதையும் சொல்ல மாட்டுறாரு அப்படின்னு. எனக்கு தெரிஞ்ச நேரம் உங்ககிட்ட சொல்லியிருந்திருக்கணும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் தான் யோசிக்கிறாங்க, இந்த வீட்டுக்கு வந்த புதுசில் போதையில் ஏதோ நம்ம கிட்ட பேசிட்டு இருந்தாரு, அது நம்ம சரியாக கேட்கல, பேசாமல் அவர்கிட்டே கேட்போமா அப்படின்னு நிலா யோசிக்கிறாங்க. அந்த சமயத்தில் நீ சே சோழன்கிட்ட இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணலான்னு கூப்பிடுறாங்க. இருங்க வரேன் வரேன் ஒரே நிமிஷம் இருங்க, சவாரி வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சோழன் வந்து அங்கேருந்து கிளம்பி போயிடுறாரு. அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போகிறாங்க. இப்போது நம்ம சேரன் இருந்துட்டு, சரிப்பா நான் ஓரளவுக்கு பெட்டராக ஃபீல் பண்ணுறேன், என் தம்பிங்கெல்லாம் என் கூட உட்காந்து சாப்பிட்டாங்கல்ல அதுவே எனக்கு சந்தோஷம் அப்படின்ட்டு, இந்த வீட்டில் நான் பிறந்திருக்க கூடாதான்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்கிறாங்க நிலா. ஆரம்பத்துலேருந்தே நீங்கள் இருந்திருந்தீங்கன்னா நீயும் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்திருப்ப, இப்போ நீ பாதியில் வந்ததுனால தான் நாங்களாவது சந்தோஷமாக இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைண்ணே நானுமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் இந்த வீட்டில். யார் சொன்னா இந்த வீட்டில் பொண்ணுங்க தங்க மாட்டாங்க, இந்த வீட்டில் சந்தோஷம் இருக்காது, நல்லது நடக்காதுன்னு. இந்த வீடு சொர்க்கம் என்னை பொறுத்த வரைக்கும், அன்பும் பாசமும் நிறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான்ப்பா அன்பும் பாசமும் தான் இந்த காலத்தில் முட்டாள்தனம்னு சொல்கிறாங்களே. சரிப்பா எதுக்கு அதெல்லாம் பேசிக்கிட்டு, எனக்கு வேலை இருக்குது, நான் போயிட்டு வந்துடுறேன், மதியத்துக்கு சமைச்சு வச்சுருக்கேன் சாப்பிடுப்பா அப்படின்றாங்க. பல்லவனும் போயிட்டானா அப்படின்னு கேட்குறாங்க. சோழ சேரன் இருந்துட்டு இல்லை அவன் ஃப்ரெண்ட்ஸை பார்க்க போயிடுறவன்னு சொல்லியிருக்கான், வந்துடுவான் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நடேசன் கிட்ட அவர் வர்றாரு. அப்போ தான் வந்த உடனேவும் நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும்னு நினச்சேன், இல்லை கேட்கணும்னு நினச்சேன், நீங்கள் சொல்லுவீங்களா அப்படின்றாங்க. நீ எதை பற்றி கேட்க போகிறேன்னு எனக்கு தோணுது, ஆனால் நீ வீட்டை பற்றி ஏதாவது கேட்டீங்கன்னா நான் சொல்ல மாட்டேன் அப்படின்றாங்க. ஏன் சொல்ல மாட்டீங்கன்னு, நீ என்ன இந்த வீட்டு மருமகளா அப்படின்றாங்க. அது என்ன மருமகளா, ஏன் என்ன இந்த வீட்டு பிள்ளையா ஏற்றுக்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அது எப்படி, நீ என்ன என் பொண்டாட்டி வயிற்றுலையா பிறந்த அப்படின்னு சொல்லி கேட்கவும் அவங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. சரி சரி நான் சும்மா ஒரு விளையாட்டுக்கு தான் கேட்டேன், நீ எப்படிப்பா இந்த வீட்டு பிள்ளையாக முடியும் அப்படின்றாங்க. சரி எனக்கு என்ன டவுட்டுனா, ஏன் வந்து கார்த்திகாவோட வீட்டில் இருக்கிறவங்களுக்கு உங்கள் மேலேயும் இந்த குடும்பத்து மேலேயும் அவ்வளோ வெறுப்பு, அப்படி என்னதான் பிரச்சனை, எதனால தான் அவங்க வந்து இவ்வளோ தூரம் விலகி நின்னாங்க, எப்படி பார்த்தாலும் சொந்தக்காரங்க தானே, முறைப்படி சேரன் அண்ணன் தானே கல்யாணம் பண்ணியிருந்திருக்கணும் கார்த்திகாவை, அப்படி இருக்கும்போது என்ன பிரச்சனைனால இவங்க விலகி இருக்காங்க, எதனால உங்க அவங்களுக்கும் உங்களுக்கும் சண்டை வந்துச்சு அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. இது ஒரு நல்ல கேள்வி, ஆனால் என்னால் இதுக்கு உங்ககிட்ட பதில் சொல்ல முடியாது, தெரி நான் சொன்னேன்னு தெரிஞ்சால் பசங்க என்ன மொத்திருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க கிட்ட யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன், நீங்கள் சொல்லுங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் உள்ளே போகிறாரு. உள்ளே போயிட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வராரு. இது யாருன்னு தெரியுதா அப்படின்னு. சேரன் சோழன் பாண்டியனோட அம்மா தானே அப்படின்னு. ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இவ தான் என்னோட ஒய்ஃபு அப்படின்னு சொல்லிட்டு, பேர் என்ன இவங்களுக்கு அப்படின்னா சாந்தி அப்படின்றாங்க.
நல்ல பேர் அப்படின்னு சொல்லிட்டு அவள் பேருக்கு தகுந்த மாதிரி அவள் ரொம்ப ரொம்ப சாந்தமானவ, இந்த குடும்பத்தை ஒட்டுமொத்த குடும்பத்தையும் கட்டி காப்பாத்துனா அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி உங்கள் அண்ணன் ஒய்ஃப் கூட இறந்துட்டாங்க தானே அப்படின்னு. அதெல்லாம் நான் அப்புறம் சொல்கிறேன், முதல்ல என் பொண்டாட்டியை பற்றி சொல்கிறேன் அப்படின்ட்டு. ஆக்சுவலாக வந்து நீ எப்படி சோழன் வந்து உன் வீட்டுக்கு டிரைவராக வந்து அவன் கூட நீ வந்துட்டியோ, அது காதலோ கத்திரிக்காயோ எதுவோ, பட் நீங்கள் ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்தீங்களா, அந்த மாதிரி எங்கள் வாழ்க்கையிலையும் என் வாழ்க்கையிலும் அந்த மாதிரி ஒன்று நடந்துச்சு. அதே மாதிரி தான் நானும் என் பொண்டாட்டியை ஒரு நாள் பார்த்தேன். அவங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கு என்னை பார்த்தாலே பிடிக்காது, ஆனால் என்ன அவளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். என்னவே பார்த்துட்டு இருப்பா, என் கூட பேசணும்னு நினப்பா. அவளுக்கு என் க என் மேலே காதல் இருக்குது, என்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறாங்கிறது எனக்கு ஆரம்பத்தில் தெரியாது அப்படின்னு. ஓ, உங்களது லவ் மேரேஜா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் அப்படின்றாங்க. அதை ஏன் கேட்குற, எங்களோட காதல்லாம் உங்கள் இந்த காலத்து காதல் பக்கத்தில் கூட நிற்க முடியாது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் மாற்றி சொல்கிறீங்க அப்படின்ட்டு. ஆமாம், என் காதல் முன்னாடி நீங்கள்லாம் ஒன்றும் நிற்க முடியாதுன்னு சொல்ல வந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் சரி மேலே சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு, என் சாந்தி என் வாழ்க்கையில் வந்ததுக்கு அப்புறம் தான் என் வாழ்க்கையே வேற மாதிரி மாறுச்சு. பாலைவனம் மாதிரி வறண்டு போயிருந்துச்சு. அவள் வந்து என் வாழ்க்கையை ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுத்தினா. எங்கே பார்த்தாலும் சந்தோஷம்தான் அப்படிங்கிற மாதிரி. அவளுக்கு தேவையான எல்லாத்தையும் நான் பார்த்து பார்த்து பண்ணேன். எனக்கு வேணுங்கிறத அவள் பார்த்து பார்த்து பண்ணா. எங்கள் என் குடும்பத்தை அவளே தாங்குனா. ஆனால் இது யாருக்குமே வந்து பிடிக்கலை. முக்கியமாக என்னோட தங்கச்சிக்கும் என் அண்ணன் மனைவிக்கும் பிடிக்கவே இல்லை. ஊரில் இருக்கிற எல்லாருமே என் பொண்டாட்டியே ரொம்ப நல்லவ ரொம்ப நல்லவ, சாந்தி போல வருமா சாந்தி போல வருமா அப்படின்னு சொல்லுவாங்க. அவள் மனசு அவள் பேர் மாதிரி தான், ரொம்ப சாந்தமானவ, தெய்வ கடாட்சமான ஒரு பொம்பளை அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. சரி, ஆனால் இவ்வளோ சொல்கிறீங்க அவங்கள பற்றி, நீங்கள் ஏன் அவங்கள கொலை பண்ணீங்க அப்படின்னு சொல்லவும் அப்படியே கண் கலங்கிடுறாரு, எமோஷ்னல் ஆயிடுறாரு. இல்லை, நான் ஊர்லலாம் அப்படி தான் சொல்கிறாங்க, நீங்களுமே அப்போது அன்னைக்கு கேட்டப்போ அப் ஆமான்னு சொன்னீங்கல்ல, அதனால தான் உங்கள் பசங்களுக்குமே முழுசாக தெரியல, எதனால் நீங்கள் அவங்கள கொலை பண்ணீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி ரொம்ப தயங்கி தயங்கி கேட்குறாங்க. அப்போ நம்ம நடேசன் இருந்துட்டு டக்குன்னு எந்திரிச்சு கிளம்ப ஆரம்பிக்கிறாரு. ஏங்க ப்ளீஸ் ஒரே ஒரு நிமிஷம் என்கிட்ட அதை சொல்லுங்கள், எனக்கு தலையே வெடிச்சிரும் போல இருக்குது. நீங்கள் பேசுகிறத பார்த்தாலோ நீங்கள் அந்த ஃபோட்டோவெல்லாம் பார்த்து எமோஷன் ஆகுனது இது எல்லாத்தையும் யோசிக்கும் போது உங்கள் கேரக்டருக்கு நீங்கள் கொலையெல்லாம் பண்ணியிருக்க மாட்டீங்க அப்படின்னு எனக்கு ஸ்ட்ராங்காக தோணுது. ஆனால் ஊர்லேயும் உங்கள் பசங்களுமே தப்பாக சொல்கிறாங்க, நீங்கள் தான் கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போனீங்கன்னு, அதை என்னால் நம்ப முடியலை, அதுக்காக தான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் வந்து நடேசன் வந்து நிலாவை திரும்பி பார்த்து ரொம்ப நன்றிம்மா அப்படின்னு அவங்களோட கையை பிடிச்சி சொல்கிறாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு, எல்லாருமே என் பொண்டாட்டியை நான் தான் கொன்னன்றதை நம்பிட்டாங்க. என் பசங்க முதற்கொண்டு டவுட்டு குழப்பம்தான் இருந்துச்சே தவிர யாருமே அப்பா அப்படி பண்ணியிருக்க மாட்டாருன்னு நினைக்கல. என் பையன் நல்லா தெளிவாக தான் இருந்தான் சேரன், அவனும் கூட நம்பலை. ஆனால் நீ ஏன் நான் கொலை பண்ணியிருக்க மாட்டேன்னு நம்புறேன்னு சொன்ன பார்த்தியா, அதுக்காகவே உங்ககிட்ட நான் எல்லாத்தையும் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு.
சொல்லுங்கள் ப்ளீஸ், எதனால் நீங்கள் ஜெயிலுக்கு போனீங்க? உங்கள் ஒய்ஃபை நீங்கள் கொலை பண்ணலை அப்படின்னா எதுக்காக நீங்கள் ஜெயிலுக்கு போனீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என் பொண்டாட்டியை கொன்னது வேறு யாரும் இல்லை, அவளோட தம்பி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்ட்டு பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. ஆமாம், அவள் என்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டாங்கிற கோவத்தில் ரொம்ப நாள் கழித்து அவங்க எல்லாரும் இங்கே வந்தாங்க. அப்படி வரும்போது என் பொண்டாட்டி அவங்களுக்கு ரொம்ப அழகாக உபசரித்து வேணுங்கிறதெல்லாம் சமைச்சு கொடுத்து அவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டா. அவங்க பாசத்தில் தான் வந்திருக்கிறாங்க அப்படின்னு நாங்கள் நினச்சோம். ஆனால் அவங்க எங்களை போட்டு தள்ளுறதுக்கு வந்திருக்காங்கன்னு தெரியலை. ப சாப்பாட்டில் விஷத்தை வச்சு என் பொண்டாட்டியை கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க சா சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்பி போனதுக்கப்புறம் என் பொண்டாட்டி அப்படியே சரிஞ்சு கீழே விழுந்தா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே ரொம்ப எமோஷன் ஆகிடுறாங்க நிலாவுமே. அதுக்கப்புறம் அப்படின்ட்டு நான் மட்டும்தான் வீட்டில் இருந்தேன், நான் தான் அவளை கொன்னுட்டேன்னு எல்லாரும் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. ஆமாம், நான் தான் அவளை கொன்னுட்டேன், நான் கூட்டிகிட்டு வந்து அவள் என் கூட வாழணுங்கிறதுக்காக ஆசைப்பட்டால, அதனால் என்னால் தான் அவள் செத்து போயிட்டாங்கிற ஒரு குற்ற உணர்ச்சியில் ஆமாம் நான் தான் கொன்னேன்னு சொல்லி இங்கே நான் யாருக்காக இருக்கணுங்கிற மாதிரி நினச்சி தான் போயிட்டேன் அப்படின்னு. அதுக்கப்புறம் பல்லவனோட அம்மா எப்படி அப்படின்னு கேட்குறாங்க. அது நான் கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வரல, அந்த பொண்ணு தற்கொலை பண்ணிக்கிறதுக்காக தன் கை குழந்தையோட போயிட்டு இருந்தா, அதை பார்த்து மனசு கேட்காம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை ஏன் நீங்கள் உங்கள் பசங்க கிட்ட சொல்லலை அப்படின்னு. அவங்க யாரும் என்கிட்ட கேட்கல, நான் தான் அம்மாவை கொலை பண்ணேன்னு நினச்சிக்கிட்டு தான் இன்னி வரைக்கும் அவங்க மேலே வெறுப்பாக காட்டிக்கிட்டு இருக்காங்க, அது எனக்கு பழகி போச்சே அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டு நிலா ரொம்ப ரொம்ப வருத்தப்படுறாங்க. இதுக்கப்புறம் தான் நிலா வந்து அந்த வீட்டில் எல்லாத்தையுமே மாற்ற போகிறாங்க அப்படிங்கிறது. வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.